உள்ளூர்ல ஓனா முடிக்க முடியாதவன் வெளிநாட்டுல போய் ஒட்டகம் மேய்ச்சானு எங்க ஊர்ல பழமொழி உண்டு. அது மாதிரி ஒருவேளை இந்த குடும்பத்துல பிறக்கலன்னா Udhyanidhi ஸ்டாலின் அவர்கள் திமுக என்ன பொறுப்புல இருந்திருப்பாரு அப்படிங்கிறத கற்பனை செஞ்சு பார்த்துக்கலாம். ராஜராஜ சோழன் அதிகாரத்தில் இருக்கும் போதே அவருடைய மகன் ராஜேந்திர சோழனும் முடிசூட்டப்படுறாரு. அதாவது ராஜராஜ சோழன் காலத்திலே ராஜேந்திர சோழனும் முடிசூட்டப்படுறாரு. அப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, ஸ்டாலின் அவர்கள் இருக்கும் போதே Udhyanidhi ஸ்டாலின் முடிசூட்டப்படணும், அதாவது அவரை முதலமைச்சர் வேட்பாளரா முன்னிறுத்துங்க அப்படிங்கிறத மறைமுகமா சொல்லிட்டாப்ல. சொன்னாரா சொல்ல வச்சாங்களான்னு தெரியல, சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் போட்டதான் ரொம்ப முக்கியமானது. ராஜராஜ சோழன் காந்தலூர் சாலை வரைக்கும் தான் அவரால் அதிகாரம் பண்ண முடிஞ்சுது. காந்தலூர் சாலைன்னா இன்னைக்கு திருவனந்தபுரம். ஆனா ராஜேந்திர சோழன் கடல் கடந்து பர்மா, அவர் தான் கடாரம் கொண்டான்னு சொல்லுவாங்க, பர்மா, சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட நாடுகளை வந்து வென்று கொண்டு வந்தாரு. அதே மாதிரி நம்முடைய Udhyanidhi ஸ்டாலின் அவர்கள் எனக்கு என்னமோ அந்த ராஜேந்திர சோழன் போல வருவார்னு தோணுது. இப்ப இன்னைக்கு கடல் கடந்து ஆட்சியை முடியாது. ஏன்னா இன்னைக்கு போர் நடத்தி போன போறது இல்லையே, ஜனநாயக போர் தான், ஓட்டு போட்டு தான் தேர்ந்தெடுக்கணும். அதாவது ஸ்டாலின் Tamilnadu டை மட்டும் தான் ஆண்டாராம், Udhyanidhi ஸ்டாலின் இந்தியாவையும் ஆளுவாராம். அதுக்கான காலம் பிறந்து கொண்டிருக்கிறது. Udhyanidhi ஸ்டாலின் இந்தியாவை ஆள போறார் அப்படின்னு அர்த்தம். Udhyanidhi ஸ்டாலின் பிரைம் மினிஸ்டர் ஆக போறாரு, Udhyanidhi ஸ்டாலின் இந்தியாவினுடைய பிரதம அமைச்சராக மாறப்போறார் அப்படிங்கிறத மரியாதைக்குரிய ஐயா துரைமுருகன் சொல்லியிருக்காரு. உள்ளூர்ல ஓனா முடிக்க முடியாதவன் வெளிநாட்டுல போய் ஒட்டகம் மேய்ச்சானு எங்க ஊர்ல பழமொழி உண்டு. அது மாதிரி ஒருவேளை இந்த குடும்பத்துல பிறக்கலன்னா Udhyanidhi ஸ்டாலின் அவர்கள் திமுக என்ன பொறுப்புல இருந்திருப்பாரு அப்படிங்கிறத கற்பனை செஞ்சு பார்த்துக்கலாம். திமுகவுக்காகவே உழைத்து, திமுகவுக்காக கொடி கட்டி, கூட்டம் போட்டு, கோஷம் போட்டு, முழக்கம் போட்டு எல்லாமும் பண்ண பல அறிவாளிகள், பல இளைஞர்கள். திமுக எங்க அறிவாளி இருப்பான்னு பலர் கேட்கலாம், இருக்கட்டும். பல பேர் வந்து எங்க இருக்கான்னு தெரியல. Udhyanidhi ஸ்டாலினுக்கு முன்னாடியே வந்து திமுக உழைச்சு உழைச்சு போனவங்களாம் எங்க இருக்கான்னு தெரியல, எந்த அடையாளம் கிடைக்கல. ஆனா கலைஞருடைய பேரன், ஸ்டாலின் அவருடைய மகன் என்பதனால தான் அவர் இன்னைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர், 2026 முதலமைச்சர் வேட்பாளராக கூட அவர் அறிவிக்கப்படுவதற்கான எல்லா வாய்ப்புகள் இருக்குன்னு தான் இந்த கூட்டம் சொல்லுது. அப்படிப்பட்ட ஒருத்தரை தான் ராஜேந்திர சோழன் சொல்லியிருக்காரு. நான் கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆச்சு அரசியலுக்கு வந்து, நான் 7 வருஷம் ஆச்சு அரசியலுக்கு வந்து Udhyanidhi ஸ்டாலின். 4.5 வருஷம் ஆச்சு அவர் வந்து எம்எல்ஏ ஆகி, 3.5 வருஷம் ஆச்சு அவர் அமைச்சராகி, 2.5 வருஷம் ஆச்சு அவர் துணை முதலமைச்சராகி. இவர் வந்ததுக்கு அப்புறம் இந்த துணை முதலமைச்சர் கிட்டத்தட்ட ஈக்குவல் டு முதலமைச்சர், அவர் முதலமைச்சரான பிறகு Tamilnadu ல இதெல்லாம் மாற்றம் நிகழ்ந்திருக்கு. சொல்லுங்க, தாராளமா Udhyanidhi ஸ்டாலின் கை தட்டுவோம்.